மீண்டும் ஒரு விளையாடிதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகக்கிண்ண கனவை, மகளிருக்கான உலகக்கிண்ண கனவை நனவாக்கிய இந்திய மகளிர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உலக கிண்ணத்தை கைப்பற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் இந்த உலக கிண்ணத்தை கைப்பற்றுவதற்காக இந்திய அணிக்கு சிங்க பெண்களாக வருகை தந்து தமது ஒவ்வொரு பிரதேசத்திலிருந்தும் நாட்டின் அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் வருகை தந்த வீராங்கனை பற்றியதான ஒரு பதிவு ஒன்றை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக பல போட்டிகளில் சிறு வயதிலிருந்து இந்திய அணிக்காக பிரதிநிதித்துவப்படுத்தி ஏற்றத்தாழ்வுகளுடன் இன்றைய தினத்தில், அதாவது இறுதிப் போட்டியில், அரையிறுதிப் போட்டியில் என இரண்டு போட்டிகள் மாத்திரம் வாய்ப்பளிக்கப்பட்டு தன்னுடைய இறுதிப் போட்டியில் அதிரடியின் மூலம் இந்திய அணியை வெற்றி பெற செய்திருக்கும் ஷஃபாலி வர்மா, வயது இருபத்தி ஒன்று, ரோஹத் ஹரியானா பிரதேசத்திலிருந்து இந்திய அணிக்காக வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஊருக்கு பெருமை சேர்த்திருந்தார். அத்தோடு ஸ்னேகா ராணா, வயது முப்பத்தி ஒன்று, டேராடூன் உத்தரகாண்ட் பிரதேசத்திலிருந்து வந்துகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப வேகப்பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. பல போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக செயலாற்றியவர். ரேணுகா சிங் தாக்கூர், வேகப்பந்து வீச்சாளர், இருபத்தி ஒன்பது வயதுடைய இவர் சிம்லா பிரதேசத்திலிருந்து, அதாவது இமாச்சல் பிரதேசத்திலிருந்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காம் வீராங்கனையாக பிரத்திகா ராவல், வயது இருபத்தி ஐந்து, டெல்லியைச் சேர்ந்தவர். இவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக ஸ்மிருதி மந்தானாவோடு பல போட்டிகளில் சிறப்பாக செயற்பட்டு இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலக கிண்ணத்திலே அவருடைய துடுப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அரையிறுதி போட்டிக்கு முன்னதாக அவர் காயத்தில் காயத்திலிருந்து அவதிப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அரையிறுதி இறுதிப் போட்டிக்கு அவரால் பங்கேற்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமன்ஜோத் கவுர், இருபத்தி ஐந்து வயது, இவர் சண்டிகாரிலிருந்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்திய அணி இன்றைய தினத்தில், அதாவது இப்பொழுது உலக கிண்ணத்தை கைப்பற்றிய ஒரு அணியாக இருப்பதற்கு முக்கியமான பிடியெடுத்த பிடியெடுப்பை எடுத்த ஒரு சகலத்துறை வீராங்கனையாக செயற்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமன்ஜோத் கவுர் உலக கிரிக்கெட்டில், அதாவது பெண்களுக்கான கிரிக்கெட் போட்டிகளிலே உலக கிண்ணத்தை இந்திய மகளிர் அணி பெறுவதில் முக்கிய காரணமாக பொன்னெழுத்துக்களால் இவருடைய பெயரும் பதிக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்க முடியாத பெயர் அமன்ஜோத் கவுர். தீப்தி சர்மா, வயது இருபத்தி எட்டு, ஆக்ரா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணி சார்பாக சிறந்த சகலத்துறை வீராங்கனையாக இப்பொழுது தனது துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சிறப்பாக சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற அவர் ஆக்ரா உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்திருந்தாலும் இந்த போட்டித் தொடரிலே இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களையும் துடுப்பாட்டத்தில் பந்து வீச்சில் இருபத்தி இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சிறந்த வீராங்கனையாக இந்த போட்டித் தொடரின் சிறந்த வீராங்கனையாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை இந்திய கிரிக்கெட் எப்போதும் மறக்காத நிலைமையிலுடைய திறமை இருக்கிறது. அமன்ஜோத் அடுத்ததாக ஹர்மன்பிரீத் கவுர் அணியின் தலைவி, வயது முப்பத்தி ஆறு, மேகா பஞ்சாபில் இருந்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியை பல போட்டிகளிலிருந்து வழிநடத்தி பல தோல்விகளை சந்தித்திருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உலக கிண்ணத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு சிறந்த அணித்தலைவராக செயற்பட்டு அரையிறுதிப் போட்டியில் எண்பத்து எட்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்தது. இந்த போட்டித் தொடரிலே இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த அணித்தலைவியாக செயற்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய பெயரும் உலகளவில் இந்திய மகளிர் அணியால் மறக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா சேத்ரி வயது இருபத்தி மூன்று, லோகாட் அசாமிலிருந்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்லின் டியோல் இருபத்தி ஏழு வயது, சண்டிகார் பிரதேசத்திலிருந்து வந்த மத்திய வரிசையிலே சிறப்பாக துடுப்படுத்தாடி தமது அணிக்கான வெற்றிகளை பெற்றுக் கொடுத்த வீராங்கனை என்பது குறிப்பிடத்தக்கது. ரிச்சா கோஸ் பெண் தோனி என அழைக்கப்படும் இவர் வயது இருபத்தி இரண்டு, சிலிகுரி மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பல போட்டிகளை தன்னுடைய அதிரடியாலும் சிறந்த விக்கெட் காப்பிலும் இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் வயது இருபத்தி ஐந்து, மும்பை மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய பேரை இந்திய ரசிகர்களாலும் உலக ரசிகர்களாலும் மறக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை பலமாய்ந்த ஆஸ்திரேலிய மகளிர் அணியை வீழ்த்தி நூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்து இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்த ஒரு வீராங்கனை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிராத்தி கவுட் வயது இருபத்தி இரண்டு, மில இளம் வயதிலே சிறப்பாக வேகப்பந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அவர் குவாரா மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப வேகப்பந்து வீச்சாளரும் இந்திய மகளிர் அணி சார்பாக சிறப்பாக செயற்படக்கூடிய வீராங்கனை என்பது குறிப்பிடத்தக்கது. அருந்ததி ரெட்டி வயது இருபத்தி எட்டு, ஹைதராபாத் தெலுங்கானாவை சேர்ந்தவர். ராதா யாதவ் வயது இருபத்தைந்து, மும்பை மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணியிலே சிறந்த களத்தடுப்பாளராக பல அதிரடியான பிடியெடுப்புகளை பிடித்து சாதனை படைத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உலக கிண்ணத்தில் களத்தடுப்பில் இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்த ஒரு வீராங்கனை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீசரணி வயது இருபத்தி ஒன்று, கடப்பா ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய சுழற்பந்து வீச்சில் சிக்காத வீராங்கனையே இல்லாத பதினைந்து விக்கெட்டுகள் இந்த போட்டித் தொடரிலே பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த வீராங்கனையாக செயற்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணிக்கு ஒரு தனது சுழற்பந்து வீச்சின் திறமையை காண்பித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. உலக கிண்ணத்தை கைப்பற்றுவதற்கு இவரும் முக்கியமான காரணம். ஸ்மிருதி மந்தானா வயது இருபத்தி ஒன்பது, ஷாங்லி மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக சிறப்பான அதிரடியான ஆட்டத்தை காண்பிக்கும் இவர் இந்திய மகளிர் அணி உலக கிண்ணத்தை கைப்பற்றுவதில் முக்கிய பங்காற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நானூறுக்கும் நானூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை இந்த போட்டித் தொடரில் பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே இந்த வீராங்கனைகள் தான் இந்திய மகளிர் அணி சிங்கப்பெண்களாக கருதப்படுகிறார்கள். ஒவ்வொரு பிரதேசத்திலிருந்தும் வந்து இந்த இந்திய அணிக்காக பிரதிநிதிப்படுத்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.